ஆ
பார்த்தேன். சரி சும்மானே முடிச்சான். இவன் வந்து இழுத்துட்டான் பாக்குறேன். கபட்டை எங்க விட்டு இழுத்தியா?
எங்க போட்டியா? கரெக்டா கரெக்டா மொட்டிக்கு மேலேயே போட்டியா? கொட்டை எடுத்தேன்.
ஒரு பன்னெண்டாச்சு போங்க.
எட்டுக்குள்ள போயாச்சு, நாலுக்குள்ள போகணும்னு நினைக்கிறா.
போன ரவுண்ட் எட்டுல
ப்ரோ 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 போலீஸ்
எப்ப செமில போய் ஃபைனல்
அப்புறம்
போலீஸ் சேரோட கவுப்புறாங்க.
அதே வீரணி காலகு
நான் கால் ரெண்டையும் தூக்கி விடணும்.
தேர்ட் ரைட் பாக்குறீங்களா முனிபிரகாஷ்?
ரெண்டா தான்டா வேலைக்கு.
அண்ணே பார்த்திபனூர் நாலு செம்பட்டி ஒன்னு. Favour of Parthibanur. Third raid do or die. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். முதல் கிரவுண்ட்ல ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பணக்குடி அதே தரக்கூடிய தேனூர் ஃபர்ஸ்ட் கிரவுண்ட். ஏன்னா மேட்ச் முடியும் போது நீங்க வந்துடலாம்.
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்து நீங்க ரெடியா இருங்கடா.
நீங்க ரெடியா இருங்க.
ஸ்குவாட் ஹோம் ஸ்குவாட் பயல
ஹோம் ஸ்டார் அதே தரக்கூடிய
கபட்டை கிளியுது, இதுவே கிழிச்சிருவாங்க.
கபிலாவா?
இதில் கஷ்டமான மேட்ச். அவங்க கூட தான் இந்த அவங்க கூட தானா? எந்த பெருங்குடிடா? அடுத்த மேட்ச் தான் ரீச்.
Third raid do or die third raid.
வச்சுக்கலாம்.
பின்னாடி லைன் நம்பர். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
எதை பாக்குறதா இதை பாக்குறதானே தெரியலடா.
Favour of Parthibanur. கையில வச்சுக்கியா.
நல்லா தப்புனியா? ஆனா விட்டேன்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள்.
மாப்பிள்ள ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொண்டு வா மாப்பிள்ள மங்கள.
டேய் பிரதீப், தேடு யாரா பாக்குறோம்? தேடு கீழே கோடு போட்டுரு.
தேர்ட் ரைட் ராயர்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். கையில வச்சுக்கியா, கையில வச்சுக்கியா.
எக்ஸோ பின்னாடி மேட்ச் போயிட்டு இருக்கா, பின்னாடி பாடுறா.
நான் எங்கிட்டு பாக்குறது? நான் மேல இருந்துக்கிறேன். கொட்டையை போடுவேன்.
நான் வீடியோவே எடுக்கிற மாதிரி
பார்த்திபனூர் பத்து பாயிண்ட், செம்பட்டி ரெண்டு பாயிண்ட். ப்ரோ கையில வச்சுக்கோங்க ப்ரோ.
கையில வச்சுக்க தம்பி.
நானே
ராயர்பட்டி அவனை விலக சொல்லியா தம்பி,
நானே கால் எடுத்தேன்.
ஏய் ஸ்கோர் போர்டுல இருந்து விளையாங்கடா.
கிளம்புங்க.
பிரதீப் அவனை விலைக்கு விடுறா. ஸ்கோர் போர்டு முன்னாடி கேம்பரா.
ராயர்பட்டி மூன்று, பெருங்குடி ஒன்று.
பார்த்திபனூர் பத்து பாயிண்ட், செம்பட்டி நாலு பாயிண்ட்.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள். ஆடுகளம் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
Third raid do or die ராயர்பட்டிக்கு.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடங்கள். எனவே பணக்குடி தேனூர் ரவுண்டு முடிஞ்சுனே நீங்க உள்ள வரலாம். பணக்குடி தேனூர் இரண்டு புள்ளிகள். மேட்ச் முடிஞ்சுனே. பணக்குடி தேனூர் ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் வாங்க. தேனூர் பணக்குடி இருக்கீங்களா இல்லையா? தேனூர் பணக்குடி உங்களுக்கு ரெண்டு மேட்ச் முன்னாடியே சொல்லிட்டோம்.
அடுத்த ரவுண்ட் பையனுக்குடா. டேய் அவங்கள போய் சொல்றா. அடுத்து
ஹோம் ஸ்குவாட் மாங்கலா அதை தரக்கூடிய
ப்ரோ குடிங்க ப்ரோ.
வெங்கலமூர்த்தி நகர் நீங்க ரெடி ஆகிக்கங்க. உங்களுக்கு செகண்ட் கிரவுண்ட்ல மேட்ச்னு. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். செகண்ட் கோர்ட் ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். பார்த்திபன் ஒரு வின் வின் பண்ணாங்க. நே தேனூர் வந்துட்டாங்க. பணக்குடி இருக்கீங்களா இல்லையானே? நீங்க ரொம்ப லேட் பண்றீங்க. Panakudi Rayar Perungudi two time out over, no more time out. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஸ்ப்ரே கொண்டு வாப்ல மங்கள. ஏய் மாறி பின்னாடி தள்ளி சொல்றாங்க.
ராயர்பட்டிக்கு எவ்வளவு பேர் கோச்சா?
உங்க யாரு வந்து குவார்டர் ஃபைனல்
குவார்டர் ஃபைனல்ல
தோத்தாலும் இருங்க, எட்டு பிரைஸ்க்குள்ள இருக்கீங்க. சொல்லிக்கிறத போயிருவாங்க கோத்துல.
பெருங்கு ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள்.
பெருங்குடி மூணு பாயிண்ட், ராயர்பட்டி பதினோரு பாயிண்ட்.
ரெண்டாவது நடக்குதா இங்க? எத்தனை டீம் நடக்குதா? எத்தனை டீம் நடக்குது?
நாலு தான்டா, பதினொன்று நாலு.
பெருங்குடி நாலு, ராயர்பட்டி பதினொன்னு.
வெட்டியா தட வரேன்டா.
விவசாய புரட்சியாளரே தேனூர் அணியினருக்கு
தேனூர் அபிஷேக் மாப்பிள ஸ்ப்ரே கொண்டு வா மாப்பிள. பிச்சா ஸ்ப்ரே கொண்டு வாடா டேய். கொண்டா பாருங்க டேய்.
அவ்வளோதானே பிக்ஷனே, விட்டுறாத.
பிரகாஷ். இந்த போட்டியை சிறப்பித்த தலைவர் ஆவியூர் ஆர்மி மேன் வேல்மொழி அண்ணன் எங்க இருந்தாலும் கமிட்டி நாட உங்க ராணுவ படை ஆவியூரின் அடையாளமே.
பணக்குடிய நிக்கிறாங்க அவங்க அங்கிட்டு.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடங்கள். செகண்ட் ரவுண்ட் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடங்கள்.
வெங்கலமூர்த்தி நகர் கோம்ஸ்கோடு.
அண்ணே, மா- இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஓம் ஸ்குவாடு மாங்குளம் வெங்கலமூர்த்தி நகர் உங்களோட குவார்டர் ஃபைனல் முடிஞ்சுன மேட்ச்.